அலேசிபத்துல எவ்வளவு பெரிய சொத்து வாங்கியிருக்காரு, சொத்து வாங்கி வச்சிருக்காரு, பினாமி பேர்ல வச்சிருக்காரு, வீட்டுக்கார பேர்ல வச்சிருக்காரு, எல்லாரும் பேர்ல வச்சிருக்காரு. ஆனா அந்தந்த பள்ளியில ஒரு ரோடு போட்டுக்கிறாங்க. ஒரு ரோடு எதுக்காக போடுறாருன்னா, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ற கும்பல், கேரளாக்காரங்கன்றாங்க, யாரோ தெரியல, கும்பலுக்கு ரோட போட்டுட்டு அவங்களே ரோடு அவங்களுக்குள்ளார பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது ஒரு வெட்டி விடுறாங்க ரோடுகளை, வழியில போக முடியாம ஜேசிபி வச்சு. ஆனா என்னுடைய ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் நாகேஷ் அவர்கள் அந்த மண்ணை மூடி அந்த ரோடை விடணும்னு சொல்லி போய் அங்க கேட்கறதுக்கு போனா அவங்க என்ன சொல்றாரு, ஒரு பெரிய மனுஷன் அவரு, அந்த KP Munusamy என்பவர், அதாவது திமுக ஒன்றிய செயலாளர் நாகேஷ் என்பவர், திமுக காரங்க எல்லாம் இப்படிதான் ரோடு எல்லாம் வழிமறிச்சு குழி வெட்டுறாங்க, எல்லாரையும் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கிறார் பகிரங்கமா. அவரு போனது ரோட மூடி வழி பண்றதுக்கு. ஆனா அவரு சொல்றது இந்த மாதிரி சொல்றாரு. ஆனா எங்க ஒன்றிய செயலாளர், எங்க பத்திரிகை நண்பர்களா இருக்கிறீங்க, கரெக்டா சரியான பதிலடி கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாருன்னா ஆதாரப்பூர்வமா கொடுத்தாரு. அந்த ரியல் எஸ்டேட்காரங்களும் அவரும் உட்கார்ந்து பேசுற போட்டோவோட கொடுத்தாரு, போட்டோவோட கொடுத்தாரு, போட்டோவோட கொடுத்து இப்பேற்பட்ட ஆளு, இப்பேற்பட்ட மனிதர், அந்த மனிதர் தான் அந்த KP Munusamy என்பவர் தான் அவங்களுக்கு பினாமியா செயல்படுறாரு. அவர் மூலமா தான் அங்க இருக்கிற நிலங்கள் எல்லாம் பண்றாங்க, நிலங்கள் எல்லாம் வாங்குறாங்க. அதுக்கு யாரு புரோக்கர்னா அங்க இருக்கிற அந்த ஒன்றிய செயலாளர் பாபுன்றவர். பாபு எல்லாருக்கும் தெரியும், அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆள் அவங்கள வச்சுக்கின்னு தான் இன்னைக்கு KP Munusamy அந்த வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கே ஒரு வேண்டாத மனிதரா இன்றைக்கு திருப்பி கொண்டு இருக்கிறார். அதே போல திமுக பத்தி அவர் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு சொல்லுங்க. திமுக பத்தி திமுக காரங்களே இப்படிதான், நீங்க என்ன அதிமுக காரங்க யோக்கியமானவனா? நீ என்ன யோக்கியமானவனா? நீ எவ்வளவு பெரிய பிராடு பித்தலாட்டக்காரன்றது எங்களுக்கு தெரியும், இங்க இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஆகவே தயவு செஞ்சு நீ இன்னைக்கு சொல்றோம், KP Munusamy அவர்களை, நீங்க இதுக்கு மேல திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி எதுவும் பேசக்கூடாது. பேசுறதுன்னா அரசியல் ரீதியா பேசு, அரசியல் ரீதியா நீ என்ன வேணாலும் கேள்வி கேளு, நாங்க பதில் சொல்றோம். ஆனா இது போன்ற ஒரு கேடுகட்டமான கேவலமான வார்த்தைகளை நீ பேசினால் நாங்களும் அதற்கு உன்னை விட அதிகமான நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.